காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பிரசாதம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை தொட்டு மகா பெரியவர் வாயிலாக நாம் சில கருத்துக்களை சிந்திக்க இருக்கிறோம். பிரசாதம் அப்படிங்கிற இந்த வார்த்தை எதற்கு உரியது அப்படிங்கிறது அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். மதம் கடந்து ஹிந்து மதத்துல மட்டும் பிரசாதம் இல்லை, கிறிஸ்துவத்திலேயும் உண்டு, இஸ்லாத்திலேயும் உண்டு. ஆனால் அவர்கள் பிரசாதம் என்று அதை சொல்லுவதில்லை, அவ்வளவுதான். ஆனால் அது பிரசாதத்தோடு சேர்ந்தது. அதாவது இறைவன் பெயரால் இறைவனுக்கு படையலிட்டு இறைவனுக்கு நிவேதனம் செய்து அதற்கு பின்பு நாம் அதை நமக்கென எடுத்துக்கொள்ளுவது, அந்த சாதத்திற்கு பெயர்தான் பிரசாதம். பொதுவாக சாதம் என்று சொன்னால் அரிசி சாதத்தை தான் எல்லோரும் முதலிலே நினைப்போம். உண்ணுகிற உணவுப் பொருள் அவ்வளவுக்குமே சாதம் அப்படிங்கிறது அந்த வார்த்தை கொஞ்சம் பொருந்தும். அதாவது நிதம் நிதம் நம்மை சாவிலிருந்து காப்பாற்றி நாம் இந்த மண்ணில் வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது சாதம். சாப்பிடலன்னா உயிர் வாழ முடியுமா? முடியாது. நிதம் நிதம், அந்த சாதத்தில் இருக்கக்கூடிய தம்முக்கு என்ன அர்த்தம்னா நிதம். சா அப்படிங்கிறது சாவு அப்படிங்கிறது. அதை அதிலிருந்து நம்மை காப்பாற்றி நாம் இறந்து விடாதபடி செய்து நமக்கு உணவாய் விளங்குவதுதான் சாதம். உணவாய் எல்லாம் தானே விளங்குகிறது. காய்கறி, பழம், பானம் இவைகள் எல்லாமே ஒரு வகையில உணவு தானே. உணர்வை அவைகள் நமக்குள்ளே உருவாக்குகின்ற காரணத்தினாலே அதுக்கு உணவு அப்படின்னு பேர் வந்தது. இப்படி நம்ம மொழியில் இருக்கக்கூடிய சொல்லுக்குள்ளேயே ஏராளமான பொருளை புதைத்து வைத்திருக்கிறார்கள். சொல்லை பிளந்து பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு ஆற்றல். அப்படி நாம் நம்மளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் பொருள் கொண்டு பிரித்து பார்த்தால், உடைத்து பார்த்தால் அதனுடைய பொருள் நுட்பம் நமக்கு புரியும். வீட்டில் சமைத்து நாம் சாப்பிடுவது வெறும் சாதம். அதுல எந்த பெரிய விசேஷத்தன்மைகள் வந்து விடுவதில்லை. ஆசையினாலேயும் விருப்பத்தினாலேயும் பசியினாலேயும் நாம் உண்கிறோம். அதனால அதுவும் இறைவன் கொடுத்ததுதான். இருந்தாலும் அந்த இடத்துல நாம இறைவனை பிரதானமாக நினைத்து நாம் அதை உண்பதில்லை. ஆனால் இறைவனுக்கு அப்படின்னே நாம் ஒன்றை தயார் செய்து அவனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு அதற்கு பிறகு நாம் உண்ணும் பொழுது அந்த உணவு இருக்கிறதே, அந்த உணவு புனிதமானதாக, சக்தி மிகுந்ததாக ஆகிவிடுகிறது. அதுக்குள்ள ஏற்கனவே ஜீவசக்திகள் நிறைய இருக்கு. அது போக அருட்சக்தியும் அந்த உணவுக்கு வந்து விடுகிறது. ஆக அருட்சக்தி உள்ள ஒரு உணவு இருக்கிறதே, அந்த உணவை பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கிறிஸ்துவர்கள் அப்பம் கொடுப்பது அப்படின்னு அவங்க சடங்குல ஒன்று உண்டு, அதை பிரசாதம் என்று சொல்லலாம். அதே போல மார்கழி மாதத்தில், ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி சாப்பிடுவார்கள் இஸ்லாமியர்கள். பகல் முழுக்க விரதம் இருந்து இரவு வேளையில மட்டும் ஒரு குறிப்பிட்ட நேரம் சாப்பிடுவார்கள். நோன்பு கஞ்சி விரதம் இருந்து உண்ணுகிற ஒன்று, ஆகையினால அதையும் பிரசாதம்னு சொல்லலாம். மற்றபடி நம்முடைய வீட்டில் நாம் நிவேதனம் செய்துவிட்டு சாப்பிடுவது அப்படிங்கிற ஒரு பழக்கம் அநேகமாக எல்லா இந்துக்களுடைய வாழ்க்கையிலையும் இருக்கிறது. இறந்துவிட்ட நம்முடைய முன்னோர்களுக்கு, அவர்களை பித்ருக்கள் என்று சொல்லுகிறோம். ஆக பித்ருக்களாகிய முன்னோர்களுக்கு நாம் அவர்கள் விரும்பியதை, அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் எதை விரும்பி உண்டார்களோ அப்படி விரும்பி உண்டவற்றை படையலிடுதல்னு அதுக்கு மட்டும் தனியா பேர் வச்சிருக்கோம். அவைகளுக்கு பெயர் படையல். படையலிட்டு அதுவும் பிரசாதத்துக்கு சமமானதுதான். ஆக பிரசாதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு நாம் சிந்தித்து பேசுவதற்கு ஒரு நுட்பமாக இதற்குள்ளே இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. பொதுவாக உண்பதற்கு முன்னாலே அந்த உணவை நமக்கு அளித்த இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவனை நினைத்துவிட்டு நாம் உண்பது அப்படிங்கிறது தான் நல்ல பழக்கம். நல்ல குடும்பங்கள்ல இன்றைக்கும் அந்த பழக்கம் உண்டு. அது இலையில் உட்கார்ந்த நிலையில் எல்லாம் பரிமாறிட்ட பிறகு அதை வணக்கத்தோடு, இறை வணக்கத்தோடு ஏற்றுக்கொண்டு உண்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு நன்றி உணர்ச்சி உள்ள ஒரு மிகப்பெரிய செயல். அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த காலத்திலும் அவர்கள் உணவுக்காக கஷ்டப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு நிலை வராது. இன்றைக்கு நிறைய சாப்பாட்டுக்கு இல்லாமல் பிச்சை எடுப்பவர்களை பார்க்கிறோம். அதே போல ஒருவர் உழைத்து சம்பாதித்து கொண்டு வந்து பல பேருடைய பசியை குடும்பத்தில் நீக்குகின்ற ஒரு தன்மை நாட்டில் இன்றைக்கு இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போய் சம்பாதிச்சா தான், சம்பாதிப்பதே எதற்கு? உயிர் வாழ்வதற்கு தேவையானவற்றை பெறுவதற்கு. அதுல ரொம்ப பிரதானமானது எது? உணவு. பிள்ளை குட்டிகள், மனைவி, இவர்கள் பசி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குடும்ப தலைவன் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதித்து பணத்தை பெற்று வந்து அந்த பணத்தை கொண்டு உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்டு பசியாறுகிறோம்.
சுருக்கமாக சொல்ல போனால் வயிற்றை கழுவுவதே வாழ்க்கை. வயிறு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஆக உணவு மனித வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பங்கை கொண்ட ஒன்று. அந்த பங்கை கொண்ட அந்த உணவு இருக்கிறதே, அந்த உணவு இரண்டு விதமாக இருக்கிறது. அது எப்படி அப்படின்னு சொன்னா அதுதான் ரொம்ப நுட்பம். பிரசாத உணவிலே ஒரு வகை அருட்தன்மை இருக்கிறது. மற்ற உணவிலே அந்த அருட்தன்மைக்கு அவ்வளவு இடம் இல்லை. அதுக்காக நாம் பசிக்கும் போது தான் நம்ம சாப்பிடுவோம். சாப்பிடும்போது இறைவனை நினைத்து கொள்வது அப்படிங்கிறது வேறு, இறைவனுக்கு படையலிட்டு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, நிவேதிப்பது அப்படின்னு சொன்னா அதுக்கென்று சில சடங்குகள் முறைகள் இருக்கின்றன. இதுல நம் மதம் ஒரு நுட்பமான உண்மையை கண்டறிந்து வைத்துள்ளது. அது என்ன அப்படின்னா, நான் தான் சொன்னேன், உணவு தான் உணர்வு அப்படின்னு சொன்னேன். உணவு வழியாக உணர்வு உள்ளே வருகிறது. நல்ல எண்ணத்தோடு சாப்பாடு போடுறது அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆசையாக, ஆஹா எனக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, பல பேருடைய பசியை ஆற்றக்கூடிய ஒரு நல்ல காரியத்தை செய்கின்ற பொறுப்பை இறைவன் எனக்கு தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் போடுறது ஒரு விதம். எனக்கே இல்லை, இதுல இவங்க வேற திங்கிறதுக்கு வந்துட்டாங்க, எல்லாம் தலையெழுத்து என்று மனசுக்குள் முனங்கி கொண்டே வேறு வழி இல்லாமல் சோறிடுவது அப்படிங்கிறது உண்டு. நமக்கு ரெண்டு விதத்திலையும் சாப்பாடு கிடைத்திருப்பதை நாம் சில நேரங்களில் யோசித்து பார்த்தால் உணரலாம். நம்ம வீட்டில் நம்ம அம்மா கிட்ட இருந்து பிரச்சனையே இல்லை. அதே சந்தர்ப்பத்தில் அம்மா கூட ஒரு நாள் மிக கோபமாக இருப்பா. அவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும், உடல் நோவு இருக்கும், அல்லது ஏதாவது குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தோடு உணவு சமைத்திருப்பாள். அந்த சமைத்த உணவுல கொஞ்சம் உப்பு போட மறந்திருப்பா, அல்லது காரம் கூட இருக்கும். இப்படி வேறுபட்ட நிலையில் இருக்கும்பொழுது நாம் அம்மாவை பார்த்து கேட்போம், உனக்கு என்னாச்சு இன்னைக்கு, ஏன் இன்னைக்கு சாப்பாடு இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆக தினசரி நாம் உயிர் வாழ்வதன் பொருட்டு உண்ணுகின்ற உணவு இருக்கிறதே, அந்த உணவுக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. அவைகளுக்குள்ளே ஒரு குணம் அப்படின்னு ஒன்று உண்டு. யார் நமக்கு உணவு இடுகிறார்களோ அவர்களுடைய மனோபாவமும் அந்த உணவிலே கலந்து வருகிறது. அதனால அந்த உணவு கொஞ்சம் தோஷம் மிகுந்ததாக மாறிவிடுகிறது. நம்ம சாப்பிட்ற எல்லா சாப்பாட்டிலையும் துளி கூட தோஷம் இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. தானியங்களை கடையிலிருந்து தான் வாங்கி கொண்டு வருகிறோம். கடைக்காரர் அதை எப்படி வாங்கி வைத்திருந்தாரோ தெரியாது நமக்கு.
நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? ஒரு உணவை தொட்டு பல பேர் இன்றைக்கு அரிசி இன்றைக்கு கடையில் இருக்குன்னு சொன்னால் அது வயக்காட்டில் முதல்ல இருந்தது, அதை ஒருத்தர் அறுவடை செய்தார், அது அதுக்கப்புறம் ஒருத்தர் பதர் போக்கி நெல்லாக்கினார், அதற்கு பிறகு அதை ரைஸ் மில்லில் அரைத்து அரிசியாக ஆக்கினார், அதற்கு பிறகு அதை மூட்டை கட்டி அப்படின்னு நடுவில் பாருங்க எத்தனை கைகள். ஒரு சாப்பிட்ற ஒரு அரிசிக்கு பின்னாலே இத்தனை கைகள். ஒவ்வொரு உணவு பண்டத்தின் பின்னாலேயும் இப்படி பல கைகள் இருக்கின்றன. அப்படிதான் அது மார்க்கெட்டுக்கு வருகிறது. நாம் போய் அதை கையில் பணம் கொடுத்து அதை வாங்கி கொண்டு வருகிறோம். வாங்கி கொண்டு வந்து அதற்கு பிறகு நமக்கென ஆக்கி உண்ணுகிறோம். ஆக நாம் சாப்பிடுகிற அத்தனை உணவிலேயும் நல்ல தன்மை மட்டுமே இருக்கிறது அப்படின்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. இப்படி ஒரு உண்மையை நம் மதம் கண்டறிந்து இதிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வழிதான் அது. நீ எப்படிப்பட்ட உணவாக இருந்தாலும் சரி, அது இறைவனுக்கென்று படையலிட்டு நிவேதனம் செய்து அதை உண்ணும் பொழுது அது பிரசாதமாகி விடுகிறது. அதனாலதான் கோவிலுக்கு வந்தால் கோவிலுக்கு வர்றவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருந்தது. இப்போ காத்தால கோயிலுக்கு போயிட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வந்த நிலையில் அந்த பிரசாதம் இருக்கும் பொழுது மற்ற தோஷமுள்ள உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டாலும் இந்த பிரசாதம் இருக்கிறதே அது மற்ற தோஷமுள்ள உணவுகளையும் பிரசாதமாக்கி விடுகிறது. பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய ஒரு நுட்பமான ஒரு சின்ன உள்ளுக்குள்ள ஓடுகிற ஒன்று. அதனாலதான் பிரசாதம் தருவது அப்படிங்கிற ஒன்று நம் மதத்துல வந்து பெரிய அளவிலே வலியுறுத்தப்பட்டது. இந்த நுட்பமான உண்மை இருக்கிறது அல்லவா, இந்த உண்மையை பெரியவர் வந்து ரொம்ப அழகாக எளிதில் எல்லோருக்கும் புரியும் வண்ணம் ஒரு கதை வடிவத்திலே கூட சொல்லி இருக்கிறார். அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.